லட்சுமி ராகவன் தலைப்புச் செய்திகள் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை மேற்கொண்டவர்களும் அதனை திட்டமிட்டவர்களும் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் பஹல்காம் தாக்குதல் சம்பவம் தொடர்பான விசாரணையை தேசிய புலனாய்வு முகமைக்கு மாற்றி உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது கடந்த நிதியாண்டில் உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து மூலம் பதினான்கு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் டன் சரக்குகள் கையாளப்பட்டு சாதனை படைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது நூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகத்தின் உயர்விற்காக உழைத்தவர் பி டி தியாகராயர் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார் முத்தரப்பு ஒருநாள் மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவிற்கு எதிரான ஆட்டத்தில் இலங்கை முதலில் பேட் செய்து வருகிறது இனி விரிவான செய்திகள் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை மேற்கொண்டவர்களும் அதனை திட்டமிட்டவர்களும் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் அவர் இவ்வாறு கூறினார் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்ற இந்த தாக்குதல் சம்பவம் நாட்டு மக்கள் அனைவரையும் துக்கத்தில் ஆழ்த்தியிருப்பதாக அவர் தெரிவித்தார் தீவிரவாதத்திற்கு எதிரான யுத்தத்தில் நாட்டு மக்களின் ஒற்றுமையும் ஒருமைப்பாடும் மிகப்பெரிய பலமாக விளங்குவதாக பிரதமர் குறிப்பிட்டார் எனதுமை நாட்டு மக்களே கட்டவிழ்த்து விடப்பட்ட இந்த தாக்குதல் தீவிரவாதத்தின் புரவலர்களின் கையறு நிலையை காட்டுகிறது காஷ்மீரத்திலே அமைதி திரும்பிக் கொண்டிருந்த வேளையிலே பள்ளிகள் கல்லூரிகளில் ஓர் உயிர்ப்பு துளிர்த்த நேரத்திலே கட்டமைப்பு பணிகள் வரலாறு காணா வேகம் எடுத்த போதினிலே ஜனநாயகம் வேரூன்று தொடங்கிய காலத்திலே சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இதுவரை காணா அதிகரிப்பை காணும் வேளையிலே மக்களின் வருவாய் பெருகி வந்த நேரத்திலே இளைஞர்களுக்கு புதிய சந்தர்ப்பங்கள் உருவாகி கொண்டிருந்தன தேசத்தின் எதிரிகளுக்கு ஜம்மு காஷ்மீரின் எதிரிகளுக்கு இது முற்றிலும் பிடிக்கவில்லை ஆகையால் தான் இத்தனை பெரிய சூழ்ச்சி வலையை பின்னினார்கள் தீவிரவாதத்திற்கு எதிரான இந்த யுத்தத்தில் தேசத்தின் ஒற்றுமை நூற்றி நாற்பது கோடி பாரத நாட்டவரின் உரிமைப்பாடு ஆகியனதான் நம்முடைய மிகப்பெரிய பலமாக விளங்குகிறது இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு எதிரான இந்தியர்களின் ஒருமித்த குரலை உலகமே கவனித்துக் கொண்டிருப்பதாக திரு நரேந்திர மோடி கூறினார் எனது நாட்டு மக்களே தேசத்தின் முன்பாக எழுந்திருக்கும் இந்த சவாலை எதிர்கொள்ள நமது உறுதிப்பாட்டை நாம் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் ஒரு தேசம் என்ற முறையில் நாம் நமது உளவுறுதியை வெளிப்படுத்த வேண்டும் இந்த தீவிரவாத தாக்குதலுக்குப் பிறகு எவ்வாறு தேசம் முழுவதும் ஒரே குரல் பேசுகிறது என்பதை உலகனைத்தும் கவனித்துக் கொண்டிருக்கிறது உலகம் முழுவதும் தீவிரவாதத்திற்கு எதிரான நம்முடைய போரிலே நூற்றி நாற்பது கோடி பாரத நாட்டவரோடு நிற்கிறார்கள் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு நீதி கிடைக்கும் கண்டிப்பாக கிடைத்தே தீரும் நான் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நம்பிக்கை அளிக்கிறேன் நாட்டின் விண்வெளி திட்டங்கள் புதிய உச்சத்தை எட்டியதில் மறைந்த இஸ்ரோ முன்னாள் தலைவர் டாக்டர் கஸ்தூரி ரங்கனின் பங்களிப்பு என்றும் நினைவில் கொள்ளத்தக்கது என்று பிரதமர் கூறினார் அவருடைய வழிகாட்டுதலில் மேற்கொள்ளப்பட்ட விண்வெளித் திட்டங்களுக்கு உலக அளவிலான அங்கீகாரம் கிடைத்ததாக அவர் புகழாரம் சூட்டினார் மக்களே இன்று பாரதம் எந்த செயற்கைக் கோள்களை பயன்படுத்தி வருகின்றதோ அவற்றில் பல டாக்டர் இரங்கனின் கண்காணிப்பில் ஏவப்பட்டன அவருடைய ஆளுமை தொடர்பான மேலும் ஒரு சிறப்பான விஷயம் என்னவென்றால் இது இளைய தலைமுறையினருக்கு ஒரு படிப்பினையாக இருக்கும் அவர் எப்போதுமே புதுமைகள் படைத்தலுக்கு மகத்துவம் அளித்து வந்திருக்கிறார் புதியன கற்றல் தெரிதல் புதியன படைத்தல் பற்றிய அவருடைய தொலைநோக்கு மிகவும் உள்ளெழுச்சியூட்டவல்லது டாக்டர் கே கஸ்தூரிரங்கன் அவர்கள் தேசத்தின் புதிய தேசிய கல்விக் கொள்கையை தயாரித்து அளிப்பதிலும் கூட மிகப்பெரிய பங்களிப்பை அளித்திருக்கிறார் டாக்டர் கஸ்தூரிரங்கன் இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் நவீன தேவைகளுக்கு ஏற்ப முன்னோக்கு பார்வை கொண்ட கல்வி சிந்தனையை முன்வைத்தார் தன்னலமற்ற தேச சேவை மற்றும் தேச நிர்மாணம் ஆகியவற்றில் அவருடைய பங்களிப்பு என்றும் நினைவில் கொள்ளப்படும் கடந்த மாதம் மியான்மர் நாட்டில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் வகையில் ஆபரேஷன் பிரம்மா தொடங்கப்பட்டதாகவும் அக்குழுவினர் மேற்கொண்ட பணிகளால் இடிபாடுகளில் சிக்கிய பலர் மீட்கப்பட்டதாகவும் பிரதமர் தெரிவித்தார் உலகம் அனைத்தும் ஒரே குடும்பம் என்கின்ற நம் நாட்டின் பாரம்பரிய உணர்வே இத்தகைய செயல்பாடுகளுக்கு பின்னால் இருப்பதாக திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டார் இயற்கை பேரிடர்களை எதிர்கொள்ளும் போது மக்கள் விழிப்புணர்வுடன் இருக்கும் வகையில் ஷாஷே செயலியை தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் இருப்பதாக பிரதமர் கூறினார் மெரிமை நாட்டு மக்களே வெள்ளம் சூறாவளி நிலச்சரிவு ஆழிப்பேரலை காட்டுத்தீ பனிச்சரிவு புயல் புழுதி காற்று அல்லது மின்னல் தாக்குதல் போன்ற பேரிடர்கள் ஏற்படும் வேளையில் இந்த சச்சேத் செயலி உங்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களையும் அளித்து பாதுகாக்கும் முயற்சியில் ஈடுபடுகிறது இந்த செயலியால் நீங்கள் வானிலை ஆய்வுத்துறை சார் அண்மை தகவல்களை பெறலாம் குறிப்பாக இந்த சச்சேத் செயலி மாநில மொழிகளிலும் கூட பல தகவல்களை அளிக்கிறது இந்த செயலியால் நீங்களும் பயனடையுங்கள் உங்கள் அனுபவங்களை கண்டிப்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள் பிரதமர் ஆற்றிய உரையின் தமிழாக்கம் சென்னை அகில இந்திய வானொலியில் இன்று இரவு எட்டு மணிக்கு மறு செய்யப்படுகிறது மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது செய்தி அறிக்கை பெஹல்காம் தாக்குதல் சம்பவம் தொடர்பான விசாரணையை தேசிய புலனாய்வு முகமைக்கு மாற்றி உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது இது தொடர்பாக தேசிய புலனாய்வு முகமை வெளியிட்டுள்ள அறிக்கையில் பைசரன் பள்ளத்தாக்கு பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட இந்த தீவிரவாத தாக்குதலை நேரில் பார்த்தவர்களிடம் என்ஐஏ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தடையவியல் நிபுணர்களின் உதவியுடன் தாக்குதல் நடத்தப்பட்ட பகுதி முழுமையாக சோதனை செய்யப்பட்டு வருவதாகவும் அதில் கிடைக்கும் தகவல்களின் அடிப்படையில் அடுத்த கட்ட விசாரணை தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது تل دې கடந்த நிதியாண்டில் உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து மூலம் பதினான்கு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் டன் சரக்குகள் கையாளப்பட்டு சாதனை படைக்கப்பட்டுள்ளதாக உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளது இது தொடர்பாக கப்பல் மற்றும் நீர்வழி போக்குவரத்து அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கடந்த பத்து ஆண்டுகளில் உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்திற்கான நீர்நிலைகளின் எண்ணிக்கை ஐந்திலிருந்து நூற்றி பதினொன்றாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்தின் மூலம் இருபது கோடி டன் சரக்கு சரக்குகளை கையாளவும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் ஐம்பது கோடி டன் சரக்குகளை கையாளவும் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது நூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகத்தின் உயர்வுக்காக உழைத்தவர் பி டி தியாகராயர் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார் அன்னாரது நூற்றி எழுபத்தி நான்காவது பிறந்தநாளையொட்டி முதலமைச்சர் வெளியிட்டுள்ள சமூக வலைதளப் பதிவில் இதனை குறிப்பிட்டுள்ளார் கல்விக்கூடங்கள் திருவிளக்குகள் குடிநீர் இணைப்பு என சென்னை மாநகரின் வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றியவர் பி டி தியாகராயர் என்று திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார் உலக அளவில் தீவிரவாதம் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உருவெடுத்துள்ளதை பஹல்காம் தாக்குதல் வெளிக்காட்டுவதாக அமெரிக்க புலனாய்வு அமைப்பான எஃபிஐ இயக்குநர் திரு காஷ் பட்டேல் தெரிவித்துள்ளார் சமூக வலைதள பதிவில் இதனை தெரிவித்துள்ள அவர் தீவிரவாதத்தை ஒடுக்குவதில் இந்தியாவிற்கு அமெரிக்கா முழு ஆதரவு அளிக்கும் என்று கூறியுள்ளார் நாட்டின் வடகிழக்கு பகுதியில் அடுத்த ஏழு நாட்களுக்கு இடி மின்னல் மற்றும் காற்றுடன் கூடிய லேசானது முதல் மிதமானது வரையிலான மழை பரவலாக பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது பஞ்சாப் ஹரியானா சண்டிகர் தில்லி ராஜஸ்தான் மாநிலங்களில் தற்போது நிலவி வரும் அதிகபட்ச வெப்பநிலையில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மாற்றம் ஏதும் இல்லை என்றும் அதற்கு அடுத்த இரண்டு நாட்களில் மெல்ல வெப்பநிலை குறையக்கூடும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது தமிழகம் புதுச்சேரி காரைக்கால் யானம் குஜராத்தின் பல்வேறு பகுதிகளில் வெப்பம் மற்றும் ஈரப்பதம் கலந்த வானிலையை நிலவும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது முத்தரப்பு ஒருநாள் மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவிற்கு எதிரான ஆட்டத்தில் முதலில் பேட் செய்து வரும் இலங்கை அணி சற்று முன்வரை பத்து புள்ளி ஐந்து ஒவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு முப்பத்தி எட்டு ரன் எடுத்துள்ளது கொழும்புவில் நடைபெற்று வரும் இந்த ஆட்டம் மழை காரணமாக முப்பத்தி ஒன்பது ஒவராக குறைக்கப்பட்டுள்ளது முன்னதாக டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டிகள் இன்று நடைபெற உள்ள ஆட்டங்களில் மும்பை லக்னோ அணியையும் தில்லி பெங்களூரு அணியையும் எதிர்கொள்கின்றன சுதிர்மேன் கோப்பை பேட்மிண்டன் போட்டி சீனாவின் ஜியாமெனில் இன்று தொடங்கியது வரும் மே மாதம் நான்காம் தேதி வரை இப்போட்டி உள்ளது பி வி சிந்து மற்றும் லக்ஷ்யா சென் தலைமையிலான இந்திய அணி இன்று நடைபெறும் கலப்பு குழு பிரிவில் டென்மார்க்கை எதிர்கொள்கிறது இப்போட்டி பிற்பகல் மணி இரண்டு முப்பதுக்கு தொடங்குகிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை மேற்கொண்டவர்களும் அதனை திட்டமிட்டவர்களும் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்று பிரதமர் திரு மோடி தெரிவித்துள்ளார் பஹல்காம் தாக்குதல் சம்பவம் தொடர்பான விசாரணையை தேசிய புலனாய்வு முகமைக்கு மாற்றி உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது கடந்த நிதியாண்டில் உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து மூலம் பதினான்கு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் டன் சரக்குகள் கையாளப்பட்டு சாதனை படைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது நூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகத்தின் உயர்வுக்காக உழைத்தவர் பி டி தியாகராயர் என்று முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் கூறியுள்ளார் முத்தரப்பு ஒருநாள் மகளிர் கிரிக்கெட் போட்டிகள் இந்தியாவிற்கு எதிரான ஆட்டத்தில் இலங்கை முதலில் பேட் செய்து வருகிறது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது